அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் கடல் பாசியையும் ஜெலியையும் வச்சு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் எப்படி இந்த ஸ்வீட்டை செய்கிறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தட், ஆனால் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறதால பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்கள் இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு நான் மூணு கலரில் ஜெல்லி எடுத்திருக்கிறேன். ஆரேஞ்ச் கலர் உண்டு, ரெட் கலர் உண்டு, க்ரீன் கலர் உண்டு. நீங்களுமே உங்களுக்கு ஹலாலான பிராண்ட் ஜெல்லி எங்கே கிடைக்குதோ பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதோடு வந்து ஒரு பவுலுக்கு ரெண்டுலேருந்து மூணு தேக்கரண்டி அளவுக்கு கடல் பாசி சேர்த்திக்கொள்கிறேன். இதை நாங்கள் அகார் அகாருன்னு சொல்லியும் சொல்லுவோம். இப்போது தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஜெல்லிக்கு நாங்கள் ஊற்றிக்கொள்ள வேணும். ஊற்றுற டைமில் மூணு கண்டெய்னருக்குமே ஒரே அளவாக வாரத்துக்கு மாதிரி பார்த்து அளந்து ஊற்றிக்கொள்ளுங்க. அதோட கடல் பாசிக்குமே நான் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். நாங்கள் கடல் பாசியை கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு தான் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்து ஜெல்லியையுமே வந்து நல்லா இதை மாதிரி கரைச்சி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். ஜெல்லியுளுக்கு சீனியெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டி கட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து இதை மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு கரைச்சி விட்டுட்டா குயிக்காகவே கரைஞ்சி செட் ஆகிரும். இப்போ நாங்கள் இந்த ஜெல்லியையுமே நல்லா கட்டியாகிறதுக்கு வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ஜெல்லி கட்டியாகிற அதே கேப்பில் நான் வந்து கடல் பாசியையுமே காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்திருக்கிறேன். நாங்கள் ஊற போட்ட கடல் பாசி நல்லா ஊறி இருக்குது, அதையும் இந்த பாலோடு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சீனியையும் பார்த்து சேர்த்திக்கொள்ள வேணும். இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் எந்த ஸ்வீட் செய்கிறனாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தினா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். பாருங்கள், எல்லாம் சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். எந்த அளவுக்கு காய்ச்ச வேணும்னு சொன்னால் என்னோட கடல் பாசி துண்டு துண்டாக இருக்கும், அதெல்லாமே நல்லா கரைஞ்சி என்னோடய பாலோட சேருத அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நானுமே இந்த பாலை கடல் பாசியெல்லாம் நல்லா கரையுத அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், காய்ச்சின கடல் பாசி தான் இது. இதை வந்து கொஞ்சமாக ஒரு பவுலுக்கு இதை மாதிரி வடித்து எடுத்துக்கொள்கிறேன். நான் கடல் பாசியை கட்டியாக வைக்கிறதுக்கு முந்தி இதை மாதிரி வடித்து விட்டுட்டு தான் கட்டியாக விட வேணும். பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக கலரிங் சேர்த்திக்கொள்கிறேன். கலரிங்னு சொன்னால் நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது ரோஸ் சிரப். நாங்கள் ஃபலுடாவெல்லாம் செய்வோம் இல்லையா, ரோஸ் சிரப்பை வச்சு அந்த ரோஸ் சிரப் தான். நீங்கள் வேணும்னு சொன்னால் இதுக்கு பிங்க் ஃபுட் கலரிங் கூட சேர்த்திக்கொள்ளலும். அதை சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ ஒரு கண்டெய்னர் எடுத்திருக்கிறேன். அந்த கண்டெய்னருக்கு நாங்கள் கலர் எட் பண்ணின கடல் பாசி இதை மாதிரி சேர்த்து இதை வந்து நல்லா செட்டாக விட்டு எடுத்துக்கொண்டேன். அதோடு நாங்கள் செட்டாக வச்ச ஜெல்லியுமே நல்லா செட்டாகி கட்டியாகி வந்திருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் சின்ன சின்ன க்யூப்களாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி தான். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போது கட் பண்ணின ஜெலியை வந்து நாங்கள் ஆல்ரெடி ஊற்றி செட்டாக வச்சு கடல் பாசிக்கு மேலால் இதை மாதிரி எல்லாத்தையும் கலந்து போட்டுக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த கடல் பாசி கொஞ்சமாக ஊற்றி தான் கலர் கலந்து செட்டாக வச்சோம். மீதமுள்ள கடல் பாசியுமே வந்து நாங்கள் அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் அது கொஞ்சம் சூடாகவே இருக்கிற மாதிரி வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், என்று சொன்னால் நாங்கள் அதை வந்து ஆற வச்சு வச்சிட்டோம்னு சொன்னால் கட்டி ஆகிரும். அதெல்லாம் சூடாக இருந்தால் தான் கட்டி ஆகாது. நாங்கள் ஆல்ரெடி சேர்த்தின பிங்க் வந்து செட் ஆகினதுக்கு பிறகு நாங்கள் ஜெலியையும் போட்டதுக்கு பிறகு மீதமுள்ள கடல் பாசியையும் வடித்து விட்டுட்டு நான் இதை மாதிரி சேர்த்தி கொண்டேன். பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அதுக்குமே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக ரோஸ் சிரப் சேர்த்திருக்கிறேன். அதாவது ஃபலுடா சிரப் தான். அதையும் சேர்த்து இதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இதுக்கு மேலால் ஊற்றி கொள்ள போகிறேன். பாருங்கள், நாங்கள் இது மாதிரி லேயராக ஊற்றுற டைமில் ஒரு லேயர் செட் ஆகினதுக்கு பிறகு தான் அடுத்த லேயரை ஊற்றிக்கொள்ள வேணும். செட்டாக ஊற்றினா எல்லாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிரும். இதை வந்து நான் மூணு லேயராக செஞ்சிருக்கிறேன். கீழே வந்து பிங்க் கலர் வாரத்துக்கு அதோட ஜெலியை கலந்து வெள்ளை கலரில் ஊற்றி எடுத்திருக்கிறேன். அடுத்தது மேலாலையுமே பிங்க் கலரில் செஞ்சிருக்கிறேன். இப்போது இதை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்காவது செட்டாக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நான் கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எங்களோட ஜெல்லி அகார் அகாருமே சூப்பராக செட்டாகி வந்திருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குது. இதை நாங்கள் வந்து இப்போ துண்டு துண்டுகளாக வெட்டி சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ரொம்பவே சூடாக இருக்குது இல்லையா சீசன். இந்த சீசனுக்கு நாங்கள் இதை சாப்பிட்டோம்னு சொன்னால் எங்களோட உடலுக்குமே நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். சூட்டால் உடலில் ஏற்படுற சில சில நோய்களை கூட தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். ஜெலி அதே நேரம் கடல் பாசி ரெண்டுமே எங்களோட உடலுக்கு வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடிய உணவுகளாக இருக்குது. அதால் வந்து நாங்கள் இதை எந்த விதமான பயமும் இல்லாமல் இந்த சீசனில் செஞ்சு சாப்பிடலாம். உங்களுக்கு முடியுமா இருந்தால் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். இதை உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோக்கள் இந்த சேனலில் இருக்குது. வேணும்னு சொன்னால் போய் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு ரெசிபியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.